முடிச்சுட்டாங்க ப்ரோ, முடிச்சுட்டாங்க. என்ன தலைவரே, வீட்டுக்கு பயங்கரமா படம் போட்டுட்டு இருந்தீங்க. நீங்க மட்டும் தான் அதிகமான கண்டென்ட் கொடுத்த மாதிரியும் உங்களை டாஸ்க்ல யாரும் அடிச்சுக்க முடியாத மாதிரியும் பயங்கரமா சீன் போட்டீங்க. ஆனா மக்கள் கிட்ட இருந்து கடைசி வரைக்கும் ஓட்டுகள் வாங்க மறந்துட்டீங்களே. ஓட்டுகள் அப்படிங்கிறது சல்லி பைசா இல்லையா? பட் உங்களை விட ஓட்டுகள் இல்லாம சில பேர் இருக்காங்க. இருந்தாலும் நீங்க தான் இருக்கல ரொம்ப டம்மி பீஸா ஃபீல் ஆகுறாங்க போல. கண்டென்ட்டே வர மாட்டேங்கான ஓட்டுகள் மட்டும் எங்க இருந்தா பொத்துட்டு வருது போல. அதனால பார்த்தாங்க, சரி சரி இந்த பீஸ் வீட்டுக்கு இருந்து வேஸ்ட் தான், தூக்கி வெளியே போட்டுருவோம். உள்ள பேசவே மாட்டுக்கு, சண்டை போடவே மாட்டுக்கு, பொம்மையை விட மோசமா சுத்திட்டு இருப்பா அந்த பீஸே, தூக்கி வெளியே போடுங்கடா அப்படின்ன மாதிரி எங்க அண்ணன் சத்யாவை தூக்கி வெளியே போட போறாங்க. நியூஸ் வந்திருக்கு ப்ரோ. எங்க அண்ணன் ஓட்டு சட்டையை நான் மிஸ் பண்ணுவேன் ப்ரோ. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வார வாரம் எங்க அண்ணன் எவ்வளவு கண்டென்ட் கொடுக்காரு தெரியுமா? வீட்டுக்குள்ள கண்டென்ட் கிங்கே எங்க அண்ணன் தான். நீங்க எப்படி எங்க அண்ணனை வெளியே எடுத்துட்டீங்கன்னா நாங்க நீ ஓட்ட சட்டைக்கு எங்க போவோம் ப்ரோ? எங்க அண்ணன் ஓட்ட சட்டை கண்டென்ட் எவ்வளவு இருக்கும் தெரியுமா? இப்ப ஓட்ட சட்டையோட மோசமான ஆட்கள் வீட்டுக்குள்ள இருக்காங்க தெரியுமா? சிவா இருக்காரு, சிவாவை தூக்க வேண்டியதானே. ரஞ்சித் இருக்காரு, ரஞ்சித் தூக்க வேண்டியதானே. ஏன் தூக்க மாட்டீங்க? எங்க அண்ணனை பார்த்தா மட்டும் உங்களுக்கு இழிச்சாய் மாதிரி இருக்கா? எங்க அண்ணனை பார்த்தா உங்களுக்கு இழிச்சாய் மாதிரி இருக்கா ப்ரோ? சரிப்பட்டு வராது ப்ரோ. நம்ம எல்லாம் ஸ்ட்ரைக் பண்றோம். என்ன சொல்றீங்க? நம்ம எல்லாம் ஸ்ட்ரைக் பண்றோம். ஸ்ட்ரைக்குக்கு ஆதாரமா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிருங்க சரியா? அப்பதான் ஒரு 10 பேருக்கு போய் சேரும். அவங்களும் நம்ம கூட சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிப்பாங்க. இருக்கு ப்ரோ. இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்கு. மொத்தத்துல இன்னைக்கு 2 எவிக்ஷன் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகல. ஏன்னா ஷூட்டே ரொம்ப டிலேவா ஸ்டார்ட் ஆயிருக்குது. மழையின் காரணமாக, புயலின் காரணமாக ஷூட்டே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சடனா பார்த்தா ரொம்ப லேட்டா தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த வகையில 2 எவிக்ஷன் சொல்லியிருக்காங்க. இன்னும் அது கன்ஃபார்மே ஆகல. திரும்ப சொல்றது கன்ஃபார்மே ஆகல. இப்போ வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்க நியூஸ் படி சிவா அவர்கள் சேவ் ஆயிட்டாரு. எப்படியே சிவா வந்து எவிக்ட் ஆகிறது வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சிவாவுக்கு ஓட்டுகள் இருக்கு, ஏதோ ஒண்ணு பண்றாரு. இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு பண்றாரு, ஏதோ ஒண்ணு கிண்டி விடுறாரு, எட்ட பேர் வேலை பார்க்காரு, ஏதோ ஒண்ணு அன்வான்டா சண்டையாச்சும் போடுறாரு. ஆனா அந்த சண்டை கூட நம்ம சத்யா கிட்ட இருந்து வரலங்கிறதான் உண்மை. சத்தியமா சொல்றேன், அதான் உண்மை. ஆனா ஓட்டுகள் மட்டும் சும்மா வருது. அது எங்க இருந்து வந்து நமக்கு தெரியவே இல்லை சரியா? கண்ணை மூடிட்டு ஓட்டுகள் வருது, 20,000 ஓட்டுகள், 25,000 ஓட்டுகள் வந்துருது. ஆனா வீட்டுக்குள்ள இவங்க கிட்ட இருந்து சல்லி பைசா கண்டென்ட் இல்ல, கண்டென்ட்டே இல்லாத சரியான மடப்பயலுக்கு தான் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதுக்கு தான் எனக்கு தெரியல சரியா? கண்டென்ட்டே இருக்க மாட்டேங்குது, ஒண்ணு இருக்க மாட்டேன். வீட்டுக்குள்ள சும்மா சுத்திட்டு இருக்காங்க ஓகேவா? சும்மா அப்படியே ஆண்கள் கேங்கோட சுத்திட்டு இருந்தா அவனை பிடிச்சி வச்சு சப்போர்ட் கொடுத்து முட்டு முட்டுன்னு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அது எதுக்கு நமக்கு சுத்தமா ஐடியா இல்ல. சோ அந்த வகையில இன்னைக்கு எவிக்ஷன், அதாவது நாளைக்கு, அதாவது சண்டே எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் சத்யா அவர்கள் எவிக்ட் ஆக போறது கன்ஃபார்ம் சொல்லி நியூஸ் வந்து இருக்குது. அந்த நியூஸை பார்த்தா எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்து. இந்த வகையில சத்யா வந்து இதுக்கு டிசர்வான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா டிசர்வ் தான். கண்டிப்பா டிசர்வ். நம்ம என்ன நினைச்சாலும் சரி டிசர்வ் தான். இவர்கிட்ட இருந்து சல்லி பைசா கண்டென்ட் இல்ல ப்ரோ, அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம மொத்தம் 4 பேர் டேஞ்சர் சோன்ல வச்சிருந்தா சொன்னேன். அந்த 4 பேர்ல நிறைய குழப்படிகளை பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்கு இந்த வேலையை பாக்குறேன்னு நமக்கு சுத்தம் ஐடியாவே இல்லை. எதுக்கு இந்த வேலையை பாக்குறானே, ஏன் இந்த மாதிரி பண்றான்னு சுத்தம் ஐடியாவே இல்லை. மொத்தம் 4 பேர் இருக்காங்க. ரஞ்சித் வந்துட்டாருப்பா. நான் சொல்லிட்டு இருந்தேன் ரஞ்சித் வரமாட்டாரு வரமாட்டாரு. ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட் வந்து கண்டிப்பா வைப்பாங்க. ஏன்னா ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பையனுக்கான ஒரு கதையை உள்ள சொல்லியிருப்பாரு. அந்த ஸ்டோரி வந்து அன்னைக்கான எபிசோட மக்கள் ரொம்ப பாதிச்சுன்னு நினைக்கிறேன். பயங்கரமா எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித்தை கண்டிப்பா உள்ள வச்சு ஃபேமிலி ரவுண்ட் வரத்துக்கு வெயிட் பண்ண வச்சு அவங்க பையன் அவங்க ஃபேமிலிலாம் உள்ள கூப்பிடுவாங்கன்னு நான் நினைச்சேன் ஓகேவா? அதுதான் நான் நேற்றுக்கான வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன். கண்டிப்பா அது நடக்கும் நான் நினைச்சா. பட் இப்போ சடனா டேஞ்சர் சோன் சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன நடக்கப்போ நமக்கு தெரியல. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இன்னும் ஒரு 2 hours ஆகும் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ ஒருத்தி ரஞ்சித் டேஞ்சர் சோன்ல இருக்காப்ல, சாச்சனா இருக்காப்ல, Sathya இருக்காப்ல, அப்புறம் நம்ம அவங்க பேர் என்ன ஆனந்தி இருக்காப்ல. இதுல சிவாவை காப்பாத்திட்டானோ, சிவா ஆமா சிவாவை காப்பாத்திட்டானோ. ஏன் ப்ரோ சிவாவை காப்பாத்துறான்னு கேட்டீங்கன்னா நல்லா யோசித்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். சிவா இந்த வீட்டுல அன்வான்டா ஏதாச்சும் பிரச்சனையாச்சும் பண்றாரு, இல்ல தேவையில்லாம யாரையும் ஏத்தி விட்டுட்டு இருக்காரு, ஏதோ ஒண்ணு பண்றாரு. இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு வீட்டுக்கு தேவையான விஷயத்த பண்றாரு. அந்த வகையில கீழே இருக்க மற்ற பேர்லாம் பண்ணாங்களான்னு கேட்டா சாச்சனாவை தவிர்த்து மற்றபடி யாருமே எதுவும் பண்ணவே இல்லை. இப்போ சாச்சனா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதோ ஒன்று அவளும் பண்றா. உண்மையா சொல்ல போனா ஏதோ ஒன்று பல பல பலன்னு சண்டை போடுறது வாங்குறது எல்லார்ட்டையுமே ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கா. பட் அது அவளுக்கு கெட்ட பேர் தான். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இவளை வந்து மேபி சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி சேவ் பண்ணாங்கன்னா இவளை வச்சு நெகட்டிவ் கண்டென்ட் எடுக்க போறாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அந்த வகையில் இப்போ அவுட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நான் கடைசியில் சொல்றேன். ஸோ அந்த வகையில் சாச்சனா வந்து டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. ஸோ நம்ம ஆனந்தி அவர்கள் டேஞ்சர் சோன். இந்த வகையில் ஆனந்தி கிட்ட இருந்து கண்டென்ட்டே கிடையாது. ஆனந்தி கிட்ட இருந்து சல்லி பைசாக்கு கண்டென்ட் இல்லைங்கிறதா உண்மை. இந்த வாரம் ஆனந்தி கிட்ட இருந்து எதுவுமே கண்டென்ட், எல்லா வாரமும் ஒண்ணு பண்ணுவாங்களே, சும்மா யாரையா பிடிச்சி வச்சு மண்டையை கழுவி ஆண்களை பத்தி ஏதாவது தப்பு தப்பா பேசி அதை மட்டும் தான் பண்ணாங்க. இந்த வாரம் ஸ்டார்டிங்ல ஒன்று பண்ணாங்க பாத்தீங்களா. இந்த நம்ம அன்சிதா வந்து இந்த பொம்மை டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் நாள் வந்து ரொம்ப ஹோல்ட் பண்ணி ஒரு 3 வாட்டி ஹோல்ட் பண்ணிட்டு கடைசியில் அவுட் ஆயிட்டு போயிருப்பாங்களா. அதை அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரி அடுத்த நாள் காலையில கூட உட்காந்து ஆண்களால் அதை பண்ணிருக்க முடியாது, பெண்கள் நம்மளால மட்டும்தான் இவ்வளவு தூரம் ஹோல்ட் பண்ண முடியும்னு சொல்லி சீன் போட்டாங்க. அப்பவே நான் பிடிச்சி போட்டு அடியே அடிச்சேன். ஆண்கள் பெண்கள் எப்படி நீங்க என்னத்தை பார்த்து பேசுறீங்க எனக்கு தெரியல. எல்லாரும் நினைச்சா எந்த டாஸ்க்ல எவனாலும் ஹோல்ட் பண்ணலாம், எப்பனாலும் டஃப் கொடுக்கலாம். அவன் மைண்ட் செட் அவன் கையில இருக்கு. சும்மா ஆண்களால முடியாது பெண்களால முடியும்னு சொல்லிட்டு நீங்க சும்மா நீங்க இந்த பந்தா மயிரெல்லாம் காட்டாதீங்கன்னு சொல்லி நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம். சந்தைகளை எப்பவும் போல வாரம் வாரம் என்ன பண்ணுவாங்களோ இந்த ஆண்கள் மேல ஒரு ஈகோ காட்டி ஆண்கள் மேல ஒரு வெறுப்பை காட்டி மட்டுமே கேம் ஆடிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து ஒரு கண்டென்ட் வரல. ஓகேவா? அடுத்து அது முடிஞ்சு போச்சா. அடுத்து நம்ம சத்யா சுத்தமா ஒண்ணுமே கிடையாது, சுத்தமா ஒண்ணுமே கிடையாது. இந்த பொம்மை டாஸ்க்ல கூட எனக்கு தெரிஞ்சு மத்தவங்க கொடுத்த டஃப்ல ஒண்ணுமே கொடுக்கல. இந்த ரெண்டாவது நாளே ரயானுக்குள்ள ஒரு சண்டை வந்திருக்குமே, இப்ப ரயானும் விஜய் விஷாலுக்கும் ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த சண்டையில கூட நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா ரயான் பயங்கர டஃப் கொடுத்துருப்பான். என்ன பண்ணிருப்பான், ரயான் பயங்கர டஃப் கொடுத்து பயங்கரமா மோதி இருப்பான். என்னெல்லாமோ நடந்திருக்கும், சட்டை கிட்ட கிழிச்சு அடிச்சிருப்பான் விஷால. அப்படி இருக்கும்போது கூட அந்த இடத்துல விஷாலுக்கு சப்போர்ட்டா வந்த சத்யா என்ன பண்ணிருப்பான் தெரியுமா, சும்மா விஷாலை கட்டி பிடிச்சே உட்காந்துருப்பான். ஒரு நேரம் என்ன பண்ணிருப்பான்னா ஜாக்லினா ஒரே குத்து குத்தி விட்டுருப்பான். இதை தவிர்த்து இந்த வீட்டுக்கு அவன் எதாவது பண்ணான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்புகளே இல்லை. அவனுக்கு முந்தானத்து கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சு, ஆமா முந்தானத்து கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சு இந்த ஜாக்லின் பொம்மையை அவுட் பண்ணும்போது அப்ப நினைச்சிருந்தா கூட அவன் ஷைன் ஆயிருக்கலாம். ஏன்னா சாச்சனா கிட்ட வந்து விஷாலோட பொம்மை இருந்துச்சு, இவன் கையில ஜாக்லின் பொம்மை இருந்து இவன் நினைச்சிருந்தா ஜாக்லின் பொம்மை எங்கேயா தூரத்துக்கு வீசிட்டு போய் விஷால் பொம்மையை பிடிங்கி உள்ள வச்சிருக்கலாம். அது நல்ல ஒரு கேமா இருந்திருக்கும். ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், ஐயோ ஆப்போசிட்ல சாச்சனா இருக்காப்பா, அது சரிப்பட்டு வராது, அது மேன் ஹேண்ட்லிங் ஆயிரும், அது சரிப்பட்டுறான்னு சொல்லி ரொம்ப ஜென்யூன் கேம் ஆட ட்ரை பண்ணாங்க. இந்த ஜென்யூன் கேமை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. கேமை கேமை பாருங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். நீங்க எப்படி ஒருத்தர் ஒரு பொண்ணு டம்முன்னு குத்தும் போது கேமை கேமா பாருங்கன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி இந்த இடத்துல நீங்க கேமை கேமா பார்த்து அந்த சாச்சனா பொண்ணுகிட்ட போய் சண்டை போட்டுருவான். இவன் அதை பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த அடுத்ததை பிளாக் பண்றதுக்கு உள்ள விட்டாங்கல்ல, பிக் பாஸ் அவுட் ஆன ஆளுக்கா உள்ள வந்து பிளாக் பண்ணலாம். அப்ப கூட இவன் பெருசா எதுவுமே பண்ணவே இல்லை. இந்த ராணுவ கூட அங்கிட்டு போயிட்டு ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருந்தான். ஆனா இவன் ஏதாவது பண்ணான்னு கேட்டா வாய்ப்புகளே இல்லை. அந்த வகையில சத்யா கிட்ட இருந்து கண்டென்ட் அப்படிங்கிறது ஜீரோ அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ அடுத்த சத்யா ரஞ்சித் அவர்களை பத்தி நான் சொல்லணும்னா ரொம்ப சொல்லலாம், நிறைய கண்டென்ட் இருக்கு. இப்படி கன்னத்துல கை வைப்பாரு, அப்புறம் இப்படி கை வைப்பாரு, இப்படி கை வைப்பாரு, இப்படி கை வைப்பாரு, இப்படி கை வைப்பாரு, கை வச்சுக்கினே இருப்பாரு. ஆனா கண்டென்ட் மட்டும் வராது.
அப்படியே கண்டென்ட் மட்டும் வராது. ஒரு கண்டென்ட் வர நண்பர்களே. டெய்லி காலைல எந்திரிச்சிலேருந்து நைட்டு தூங்க போற வரத்துக்கு அவர் கையில ஒரு காப்பி கப்பை பார்க்கலாம். அந்த காப்பி கப்பில் என்ன இலை வச்சிருக்காரு, தண்ணி வச்சிருக்காரா, இல்ல சில்லற சில்லற போட்டு சேர்த்துட்டு இருக்காரா, ஒரு இலவும் புரிய மாட்டேங்குது. டெய்லி காலைல எந்திரிச்சோன்னா அந்த கையில தூக்குறாரு, தூக்கணும் மணிக்கே உட்காந்துருக்காரு. இப்படியே அவர் காப்பி குடிச்சு கூட நான் பெருசா பார்க்கலங்க. இப்படி பிடிச்சிக்கினே உட்காந்துருக்காரு. நடக்கும்போது இப்படி பிடிச்சிக்கினே நடந்துட்டு இருக்காரு. ஒன்னு இப்படி இருக்காரு, இல்ல இப்படி இருக்காரு, ரெண்டை தவிர்த்து எதுவுமே பண்ண மாட்டேங்காரு. பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல பேசினாரு. முக்கியமா ஆனந்திக்கான கேம் எல்லாம் கண்டுபிடிச்சு நிறைய இடங்கள்ல பாய்ஸ் டீம் உட்காந்து மொத்தமா பேசிட்டு பயங்கரமா உடைச்சு பேசினாரு. நிறைய இடங்கள்ல ஓப்பனா பேச போறாரு. ஆனா என்ன பண்றாரு தெரியுமா, டக்குன்னு அவர் அவரே கண்ட்ரோல் பண்ணிட்டு பேக் அடிக்காரு. அது எதுக்குன்னு தெரியல. அது மேபி வெளியே இந்த கவுண்டம்பாளையம் படத்துக்கு இன்டர்வியூ கொடுத்து அடி வாங்கினாரு. ஸோ அந்த ரீசனால ரொம்ப வாய் விட்டுற கூட நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனா பயங்கரமா இவருக்குள்ள கோவம் வருது. நிறைய விஷயங்களை கவுண்ட் பண்றாரு ப்ரோ. நிறைய விஷயங்களை பயங்கரமா நோட் பண்ணி கவுண்ட் பண்ணி வைக்கிறாரு. ஆனா அந்த விஷயத்தை தேவைப்படுற இடத்துல போட மாட்டேங்காரு. ரொம்ப சைலண்டா அந்த பாத்தீங்கன்னா அவங்க இப்படி பண்ணாங்க, ஏய் நான் சொல்ல அப்படி சொல்ல வரலடா, இந்த மாதிரி மாத்திடுறாரு. ஒரு விஷயத்தை ஓப்பனா உடைக்க வராரு. வர்றவர் என்ன பண்ணிடுறாருன்னா, ஏய் செல்லணும் அப்படி சொல்லடா, நீ தப்பா நினைச்சிடாத அப்படின்னு சொல்லி மாத்தி விட்டு போயிடுறாரு. ஸோ இவர்கிட்ட இருந்து கண்டென்ட் வரல. மொத்தத்துல இப்போதைக்கு 2 பேர் அவுட்டுன்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இல்ல சத்யா வந்து எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் போட்டாங்க சத்யா சத்யான்னு. நானும் இந்த சோர்ஸ்ட கேட்க ட்ரை பண்றேன். போன் எடுக்கடா, சூட்டு தான் லேட் ஆன் பண்ணி நான் போன் எடுக்க மாட்டீங்களா? தயவுசெய்து யாராவது போன் எடுத்து சொல்லுங்கப்பா. ஒரு அப்டேட் இல்லாம தவிக்க வேண்டியிருக்கான். ஸோ எனக்கு தெரிஞ்சு சத்யா அவர்கள் கன்ஃபார்ம் அவுட் தான். அடுத்தது எனக்கு தெரிஞ்சு சாச்சனா இல்ல ரஞ்சித், இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் அவுட் ஆக போறாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு ரஞ்சிதா இருக்கும்னு நினைக்கிறேன். சாச்சனா எப்படியும் சேவ் பண்ணி வர கேப்டன்சி டாஸ்கையும் சாச்சனாக்கு தேவை மாதிரி வச்சு அப்படியே வச்சு எனக்கு தெரிஞ்சு சாச்சனா கேப்டன் ஆக்கிடுவாங்க. ஆக்கி இந்த வாரம் சேவ் பண்ணிடுவாங்க. அடுத்த வாரம் அப்படியே சேவ் பண்ணி அப்படியே ஃபேமிலி ரவுண்டு கூட்டு வந்து ஃபேமிலி ரவுண்ட்ல விட்டு அவங்க ட்வின் சிஸ்டர்லாம் உள்ள வந்து அழுது உருண்டு, நீ எங்க ஃபேமிலி மானத்தையே தூக்கி நிறுத்திட்ட, முக்கியமா நீ வீகனா இருந்துட்டு சிக்கன் மட்டன் தின்னு தெரியுமா, மரண மாசுபான்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போட்டு தள்ளுவாங்க. மொத்தத்துல எனக்கு என்னமோ காப்பாத்திடுவான்னு ஃபீல் ஆகுது. பட் மக்கள் ஓட்டுக்கு நீங்க மதிப்பு கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட ஓப்பனா கேட்கறேன்டா, தூக்குங்கடா பாக்கும், முடிஞ்சா தூக்குங்கடா. தூக்காம வச்சீங்கன்னா நீங்க மக்கள் ஓட்டுக்கு மரியாதை கொடுக்கல, உங்க இஷ்ட பொண்ணாக்கு கொடுக்குறீங்க நான் நினைச்சுக்கிறேன். அப்படி தூக்காம நீங்க அப்படி தூக்கிட்டீங்கன்னா மக்கள் ஓட்டுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன். நீங்க சொல்லுங்க மக்களை, யார் 2 பேர் போனா கரெக்டானு சொல்லி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.